நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் மழை மற்றும் பலத்த காற்றின் காரணமாக அனைத்து தரப்பு மக்களின் இயல்பு வாழ்க்கை பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஊட்டி ஹெல்கில் பகுதியில் தினக்கூலி வேலைக்கு செல்லும் சில குடும்பங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சுமார் பத்து குடும்பங்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் வேண்டுமென ராகம் தொலைக்காட்சியை தொடர்பு கொண்டனர். நாம் ராகம் தொலைக்காட்சி குழுவில் இக்கோரிக்கையை வைத்திருந்தோம். நமது குழுவில் உள்ள ரோட்டரி கேத்தி வேலி செயலாளர் நிதிஷ் ஜெயின் அவர்கள் உடனே உதவுவதற்கு முன்வந்தார்கள். மேலும் ஆஸ்திரேலியாவிலிருந்து திருமதி ரூபா தியாகோ அவர்களும் முன்வந்தார்கள். இன்று ரோட்டரி கேத்தி வேலி செயலாளர் நிதிஷ் ஜெயின் மற்றும் ரோட்டரி கேத்தி வேலி முன்னாள் தலைவர் ராகேஷ் ஜெயின் ஆகியோர் நேரில் வந்து உதவி தேவைப்பட்ட குடும்பங்களுக்கு ராகம் தொலைக்காட்சி முன்னிலையில் ரோட்டரி கேத்தி வேலி சார்பாக அத்தியாவசிய பொருட்களை வழங்கினார்கள். அவர்களுக்கு ராகம் தொலைக்காட்சி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம் அன்பு ராகம் நேயர்களே. கோவிட் ஆகட்டும் சரி, ஃப்ளட் ஆகட்டும் சரி, இந்த மாதிரியான பிரச்சனைகளை டிசாஸ்டர்ஸ்லாம் வருது பார்த்தீங்களா நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். இதில் என்னென்னா நம்ம ஒரு குரூப் வச்சுருக்கோம், ராகம் தொலைக்காட்சியிலேருந்து ஒரு குரூப் வச்சுருக்கோம். இதில் ரொம்ப முடியாதவங்க அந்த குரூப்பில் வந்துட்டு சொன்ன உடனே நாங்கள் அந்த குரூப்பில் பண்ணுவோம், ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அந்த குரூப்பில் வந்துட்டு அந்த ஹெல்ப் பண்ணுறவங்க மட்டும்தான் அந்த குரூப்பில் இருப்பாங்க. சொன்ன உடனே அடுத்த செகண்டே யார் யாரெல்லாம் முன் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த ரோட்டரி கிளப்பில் ஜெயின் சங்கத்து சார்பில் முதல்ல வருவாங்க. வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி இப்போ நம்ம பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த நிகழ்ச்சி வாயிலாக எப்போவுமே ராகம் தொலைக்காட்சி முதலாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதை பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காக தான் இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியெல்லாம் எடுத்து ஒளிபரப்பு பண்ணுறோம். அதுவும் நடந்திருக்கு, ப்ராக்டிக்கலாக நாங்கள் செக் பண்ணி பார்த்துருந்தோம். இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு இது கோவிட் பாதிச்சிருந்தது, ஃப்ளட் ஒரு டைம் ரொம்ப அஃபெக்ட் ஆயிருந்தது. அந்த சமயத்தில் ராகம் தொலைக்காட்சி ஒரு படம் பிடிச்சி இந்த இடத்துல எல்லாம் அஃபெக்ட் ஆயிருக்குன்னு சொன்ன உடனே நிறைய பேர் ஹெல்ப் பண்ண ஆரம்பித்தாங்க. முதல்ல ராகம் தொலைக்காட்சி ஸ்டார்ட் பண்ணுச்சு. அதே மாதிரி கோவிடுக்கும் முதல் முறையாக ராகம் தொலைக்காட்சி ஸ்டார்ட் பண்ணோம். அது மாதிரி நிறைய ஹெல்ப்பெல்லாம் கிடச்சிது, மக்களுக்கெல்லாம் நிறைய ஹெல்ப் கிடச்சிது, ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. அது மாதிரி இந்த டைம் தொடர்ச்சியாக நீலகிரி மாவட்டத்தில் ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு மேலே கடுமையான மழை, காற்று இந்த மாதிரிலாம் இருந்தது பார்த்தீங்களா. அப்படி இருக்கப்போ இங்கே இருக்கக்கூடிய அந்த வீடுகள்லாம் வந்துட்டு ரொம்ப சேதமடைஞ்சது. இப்போ நம்ம இருக்கிறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஊட்டிலேயே டாப் மோஸ்ட்டில் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய இது, கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு படிக்கட்டு ஏறி தான் இந்த இடத்த, அதாவது ரோட்லேருந்து ரோட்லேருந்து இரநூறு முந்நூறு படிக்கட்டு ஏறி தான் இங்கே மேலே வர மாதிரி இருந்துச்சு. வீடெல்லாம் ரொம்ப டேமேஜாக இருந்தது. அது குறித்து அந்த நம்ம அந்த இந்த மாதிரி டேமேஜ் ஆகிருக்குது, இந்த மாதிரி ஹெல்ப்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஃபஸ்ட்டு ஹெல்ப்புக்கு வந்தது வந்துட்டு சார் தான். ரொம்ப நன்றி சார், ராகம் தொலைக்காட்சி சார், நன்றி சார். ஸோ இப்போ இன்றைக்கி யார் இது பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரோட்டரி கே கேத்தி வேல்யூ ஊட்டி, இதில் செக்ரட்டரி திரு நிதிஷ் அவர்கள், thanks sir. அது மாதிரி ஃபார்மர் பிரசிடென்ட் மிஸ்டர் ராகேஷ் அவர்கள், thank you sir. So இவங்களுக்குலாம் வந்துட்டு thanks சொல்லிக்கலாம். இவங்க வந்து நேரடியாக இங்கே கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஒரு விஷயமா இருந்தது. நான் அதை பார்த்தோன்னே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கிட்டத்தட்ட இதுக்காக ரெண்டு நாள் நாங்கள் அனலைஸ் பண்ணுறப்போ சாருக்கு போட்டோன்னே இன்றைக்கி நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதே மாதிரி நாங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீலகிரி மாவட்டத்தில் உதகையில் இந்த மாதிரி நிறைய வீடுகளாக இருக்குது. ரொம்ப மோசமான நிலமையில இருக்குது, ரொம்ப ரொம்ப மோசமான நிலமையில இருக்குது. அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தோன்னே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. உடனே யாராவது ஸ்பான்சர்ஸ் கிடைப்பாங்களா அப்படின்னு பார்த்தப்போ ஸ்பான்சர்ஸ் கிடச்சிருந்தாங்க. அவங்களுக்கு நேரடியாக அவங்க சார்பிலே வந்துட்டு ஹெல்ப் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. அவங்களும் வந்துட்டு அந்த ஹெல்ப் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க. இது வந்துட்டு ரொம்ப ஒரு சின்ன ஒரு ஹெல்ப்பாக தான் இருக்கும். பட் இது மாதிரி நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறப்போலாம் இவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும் அதெல்லாம். வணக்கங்க.
வணக்கங்க. வணக்கங்க. வணக்கங்க. நாங்கள் வந்து இங்கே எல்கெல் ஊட்டி எல்கெல்ல இருக்கோம். என் பேர் ஜெயந்தி. நான் வந்து இங்கே இருக்கவங்களாம் ஒரு வயசானவங்க, எல்லாருக்குமே வயசாகிடுச்சு, யாருக்கும் வேலை வெட்டி இல்லை. அதனால நான் நான் சார்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன், இப்படி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார், அவங்களுக்கு யாரும் இல்லை அப்படின்னு. அப்போ ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்கம்மா, நான் பார்க்குறேன் அப்படின்னாங்க. பார்த்து ரெண்டு நாள் அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ணாங்க. அதுக்காக நான் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இப்போவே.
எங்களுடைய நன்றியை நாங்கள் எல்லாரும் தெரிவிச்சுக்கிறோங்க.
சரி,
எங்களுது தான் வீடு அதிகமாக சேதமாக இருந்ததுங்க.
ஆமாம்,
அதனால இப்போ எங்களுக்கு இங்கே கவுன்சிலர்கிட்ட சொல்லி எல்லாம் எழுதி கொடுத்துருக்குறோம். உங்களுடைய ஹெல்ப்பு எங்களுக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றிங்க.
சரிங்க. ஸோ இவங்க மனசார ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இடம் அவ்வளோ மோசமாக இருக்குது அந்த இடம். இது குறித்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்டே சொல்கிறப்போ அவங்களும் எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. அந்த டீட்டெயில்ஸ் ராகம் தொலைக்காட்சி சார்பாக இவங்ககிட்டயும் கலெக்ட் பண்ணியிருக்கோம். எங்களால் முடிஞ்ச ஒரு முயற்சி, சரி அவங்களுக்கு கொடுத்து பார்க்கல, ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு ரூபா நன்மை கிடைச்சாலும் அவங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். அவங்க வீடெல்லாம் பார்த்திங்கன்னா பாதி இடிஞ்சிருக்குது. அதுக்கு ப்ளைவுட் வச்சு தான் இருக்காங்க. இப்படி தான் நைட்டெல்லாம் இருக்காங்கன்னு தெரில. நிறைய பேர் நினைக்கிறது என்னென்னா பகலில் வந்துட்டு நல்லா வெயில் அடிச்சுட்டு நைட்டு மழை பெஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் இருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியும் நைட்டு மழையே பெய்யக்கூடாதுங்கிற மாதிரி மனசில் தோணும். காரணம் என்னென்னா அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு வீடுங்கள்லாம் இங்கே இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு சில வீடுகள் நம்ம இங்கே பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய வீடுகள் இந்த பகுதியில், அதாவது ஹெல்கில் பகுதியில் இந்த மாதிரியான நிறைய வீடுகள்லாம் இருக்குது. ஸோ முதல் முறையாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் ஏதாவது ஹெல்ப் இருந்தால் இந்த சைட்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ராகம் தொலைக்காட்சி வாயிலாக நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த ஹெல்ப்புக்கு வேணுங்கிற நெசசிட்டி ஏதாவது போடுறப்போ இ- இவங்கனால முடிஞ்சதோ எங்களால் முடிஞ்சதோ ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு அதிகமாக இருக்கும். ஸோ ரொம்ப ராகம் தொலைக்காட்சி சார்பாக, இவங்க நேயர்கள் சார்பாக ரொம்ப thanks sir. ஏன்னா நீங்கள் இல்லைன்னா டெஃபினட்டாக எதுவுமே இல்லை சார். நீங்கள் எடுத்த உடனே.
All because of Ragam T V தான். நீங்கள் எல்லாம் ஆக்சுவலாக thank பண்ணணும் ராகம் டிவி தான். ஏன்னா கொரோனா பீரியட்லேருந்து நாங்கள் பார்த்துருக்கோம், எதுவும் ஜென்யூன் இருந்தால் தான் கூப்பிடுவார். இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் கூப்பிட்டுருக்காங்க.
ஆமாம் சார். ஆ
அவங்க மற்றவங்க மாதிரி சும்மா சார் இங்கே இது அதெல்லாம் கூப்பிடுறதே இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூன் இருந்தால் தான் ஃபோன் வரும், இல்லைன்னா ஃபோனே வராது இந்த ஹெல்ப்புக்கு. அதனால தான் அவங்க ஃபோன் பண்ணிட்டாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூன் ஓகே தான் சொல்லுவேன். Thank you.
இல்லை, ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப இல்லை சந்தோஷமா.
இல்லை, இது Fact.
Thank you, thank you very much sir.
நீங்கள் unnecessary phone பண்ண மாட்டாங்க ராகம் TV.
Ah thank you sir.
ரொம்ப ஜென்யூன் இருந்தால் தான் அவங்க ஃபோன் வரும். பிரணேஷ் ஸ்டீஃபன் சார். இல்லைன்னா அவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு பூரா செக் பண்ணி தான் ஃபோன் பண்ணுவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூனா தான் அவங்களது வரும்.
ஓகே,
யாரும் நம்மளுக்கும் கேட்க முடியாத மாதிரி சுச்சுவேஷன் தான் இப்போ. அதனால thank you to you only.
ரொம்ப thanks sir. நீங்கள் ஆரம்பிச்சு எப்போவுமே நான் முதல் முறையாக ஆரம்பிப்போம், அதுக்கப்புறம் நிறைய ஹெல்ப் உங்களுக்கு கிடச்சிருக்கும் சார்.
இல்லை, thank you. நீங்கள் எங்களுக்கு கூப்பிட்டு ஒரு வாய்ப்பு தரீங்களா, அது thank you.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். ஸோ எதனால இவங்களையே கொண்டு வந்து இங்கே கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கொடுக்கக்கூடிய ஹெல்ப் வந்துட்டு சரியான மக்கள்கிட்ட போய் சேருதா, அதாவது அவங்களுக்கு தான் அது நீடாக இருக்குதா அப்படின்றக்காக தான் இவங்களையுமே நம்ம கொடுக்க சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி நீங்கள் யாராவது ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் அந்த ஹெல்ப் போய் சேருதா அப்படின்னு ஒரு டைம் நீங்கள் பார்த்துக்கங்க. ஏன்னா இது எங்களுக்கு ஒரு சில அனுபவம்லாம் இருக்குது. அந்த அனுபவத்தை இங்கே ஷேர் பண்ண வேண்டாம், இந்த சுச்சுவேஷனில் ஷேர் பண்ண வேண்டாம். அதனால் ஏதாவது ஒரு ஹெல்ப் வேணும், இல்லை ஹெல்ப் இவங்களுக்கு தரீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நேரடியாக வந்து இங்கே தரலாம். நிறைய ஏரியா இங்கே பாதிக்கப்பட்டிருக்குது. சாருக்கு அனுப்பியிருந்தோம், உடனே அந்த ஹெல்ப்பும் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ம மகிழ்ச்சியாக இருக்குது. அதுவும் இவங்களாம் மனசார ரொம்ப பேசின மாதிரி இருந்தது, ரொம்ப ஃபீலிங்காகவும் இருந்தது. அதனால் ஹெல்ப்னா டேரெக்டாக இவங்ககிட்ட சேருதா அப்படிங்கிறது ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்க. நேர்களே, இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கிறேன்.
இல்லை,
ரொம்ப கஷ்டம் கஷ்டம். அதனால தான் நான் அவருக்கு ஃபோன் பண்ணேன்.
அவங்களுக்கு தான் thank you சொல்லணும், கணேஷ்க்கும் ஸ்டீஃபன்.
இல்லை, இதை சொன்ன உடனே இவங்க எல்லாம் இது பண்ணி அரேஞ்ச் பண்ணாங்க.
அங்கிருந்து சேர்ந்து
பெங்களூர் போனோம். இப்போ உங்களது டீட்டெயில்ஸ் பூரா எனக்கு கொடுத்தீங்கன்னா நம்ம கேத்தி வேலியில் கொடுத்துட்டு அவங்களுக்கு மெடிசன்ஸ் அமௌண்ட்டு நம்ம வாங்கிக்கலாம்.
ஓகே, இந்த வேற ஒரு விஷயமாக வந்தோம், உடம்பு சரியில்லைன்னொன்னா அந்த ஹெல்ப் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
நோ ப்ராப்ளம்.
உண்மையாக பெரிய மனசு சார். இதெல்லாம் எடுத்தோன்னால வராது எல்லா விஷயமும்.
இல்லை, மெடிசன்ஸ்க்கு என்னைக்குமே
நான் எல்லாம் இவருக்கு டீட்டெயில் அனுப்பிச்சி விட்டுறேன், அண்ணாக்கு அனுப்பிச்சி விட்டுறேன்.
மெடிசன்ஸ் எல்லாம் நோ ப்ராப்ளம் சார். டீட்டெயில் அமுச்சு விட்ருங்க.
நான் எல்லாம் ஸ்கேன்லேருந்து எல்லாம் அனுப்பிச்சி விட்டுறேன்.
நான் கேத்தி வேலியில் போட்டு விட்டு குரூப்பில் போட்டு விட்டு அவங்களுக்கு மெடிசன்ஸ்.
ஓகே சார், சரிங்க சார்.
போகலாம்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.